வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பகல்காமில் நடந்த கொடூரமான தீவிரவாத தாக்குதலை யார் பண்ணது? லஷ்கர் இ தொய்பாவுடைய ஒரு பிரான்ச்சாக இருக்கக்கூடிய டிஆர்எஃப், த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு பண்ணானுங்க. லஷ்கர் இ தொய்பாவுடைய ஒரு கமாண்டர் என்ன பண்ணானா, அழுதுகிட்டே இதை நாங்கள் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டிங்கை விட்டான். இப்போ அந்த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் இருக்காங்களே, அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இப்போ அவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா, இல்லை இல்லை யாரோ எங்களுடைய வெப்சைட்டை ஹேக் பண்ணி இது மாதிரி நாங்கள் பண்ணதாக பதிவுகள் போட்டிருக்காங்க, நாங்கள் பண்ணலை, பகல்காம் டெரர் அட்டாக்குக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்னு டிஆர்எஃப் சொல்லியிருக்கானுங்க. த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் வந்து சொல்லியிருக்கானுங்க. பின்னணி என்ன அப்படின்னா, உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அந்த தண்டனை இருக்கும் அந்த தீவிரவாதிகளுக்கு, அந்த தீவிரவாத அமைப்புக்கு. அந்த தீவிரவாத அமைப்புக்கு சப்போர்ட் பண்றானுங்களே அவனுங்களுக்கும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு மோடி சபதம் எடுத்திருக்காரு. இதுல பேனிக் ஆகி தான் லஷ்கர் இ தொய்பாவுடைய ஹெட்டு அழுதுகிட்டே கதறிக்கிட்டே நாங்க பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வெளியிட்டு இருக்கான். இந்த பக்கத்து டிஆர்எஃப் அப்படிங்கிற அமைப்பு இருக்கான்ல, அவனும் இதுக்கும் எங்களுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேனிக் ஆகி இப்போ வந்து அவன் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கான். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்தியா தரமான சம்பவம் பண்ண போகுது அப்படின்னு தெரிஞ்சு பயந்து போய் இந்த ஒரு அறிக்கைகள் அடுத்தடுத்து வெளிவந்துட்டு இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி இருக்கார் பார்த்தீங்களா, அவரு ஒரு விஷயம் பேசியிருக்காரு, அது ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. பிரதமர் மோடி அவர்களே, நூத்தி நாற்பது கோடி மக்கள் உங்களுக்கு உறுதுணையா நாங்கள் இருக்கோம், நீங்க பாகிஸ்தானை ரெண்டு துண்டாக்குங்க, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை கைப்பற்றுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரேவந்த் ரெட்டி பேசியிருக்காரு. பகல்காம் கொடூர தீவிரவாத தாக்குதல்ல இறந்து போனவங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கக்கூடிய நிகழ்வுல தெலுங்கானாவுடைய சிஎம் ரேவந்த் ரெட்டி இப்படி பேசியிருக்காரு. பாகிஸ்தானை ரெண்டு துண்டாக்குங்க, பிஓகேவை மீட்கணும், நூத்தி நாற்பது கோடி மக்களும் உங்க பின்னாடி இருக்கும் அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, ரேவந்த் ரெட்டி என்னதான் காங்கிரஸ் கட்சியுடைய முதல்வராக இருந்தாலும் அவரு ஆர்எஸ்எஸ்ல இருந்தவர், ஆர்எஸ்எஸ்ல இருந்து காங்கிரஸ் கட்சிக்கு போனவர். ஆர்எஸ்எஸ்ல இருந்ததுனால இந்த ஒரு துடிப்பு, பிஓகேவை மீட்கணும், பாகிஸ்தானை ரெண்டு துண்டாக்குங்க அப்படிங்கிற இது மாதிரியான பேச்சுக்கள் அவர் ஆர்எஸ்எஸ்ல இருந்ததுனால தான் வந்துச்சு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இதுவே கர்நாடகாவுடைய சிஎம் பாருங்க, சித்தராமையாவை, அவரும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? பாகிஸ்தான் உடனான போரை நாங்கள் விரும்பல அப்படிங்கிற மாதிரி சித்தராமையா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. அவர் ஆர்எஸ்எஸ்ல இருந்தவர் இல்லை, அதனால அப்படி வார்த்தைகள் வருது. ரேவந்த் ரெட்டி ஆர்எஸ்எஸ்ல இருந்தவர், அதனால இவருக்கு இப்படி வார்த்தைகள் வருது அப்படின்னு பாஜக பதிவு போட இப்ப பாஜக காங்கிரஸ் இடையே பயங்கர டிபேட் நடக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? வெளியான ரிப்போர்ட் வேதனையில் ஸ்டாலின் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு ஒரு அதிரடியான செக் வச்சிருக்காங்க. ஒன்னு அமைச்சர் பதவி, இல்ல ஜாமீன், ரெண்டுல என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்காங்க. திங்கட்கிழமை மதியானம் ரெண்டு மணிக்குள்ள உங்களுக்கு அமைச்சர் பதவி வேணுமா ஜாமீன் வேணுமா அப்படிங்கிறத கிளியர் பண்ணுங்க. அமைச்சர் பதவி தான் வேணும் அப்படின்னா ஜாமீனை ரத்து பண்ணிடுவாங்க, மறுபடியும் செந்தில் பாலாஜி சிறைக்கு போகணும். இல்ல ஜாமீன் தான் வேணும் அப்படின்னா அமைச்சர் பதவியிலிருந்து அவர் ராஜினாமா பண்ணணும். ரெண்டுல ஏதோ ஒண்ணு நடக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. இப்ப என்ன தகவல் வெளிவந்துருக்கு அப்படின்னா, சிறைக்கு போறதுல இருந்தாவது தப்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அமைச்சர் போஸ்ட்ல இருந்து செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்ய இருப்பதாக சில செய்திகள் வருது. இது திமுகவுக்கு பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்தியிருக்கு. அதனால திங்கட்கிழமைக்குள்ள எப்ப வேணாலும் இந்த ராஜினாமா அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதெல்லாம் முன்னாடியே கால்குலேட் பண்ணி தான் சட்டப்பேரவையில் சனிக்கிழமை நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவ கழிவுகளை தமிழகத்துக்குள்ள வந்து கொட்டுவதற்கு எதிராக ஒரு மசோதா வந்து தாக்கல் செய்யப்பட்டுச்சு. இந்த மசோதாவை செந்தில் பாலாஜி தான் தாக்கல் செய்வதாக இருந்துச்சு. ஆனால் திடீர்னு ரகுபதி அவர்கள் இந்த மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்காரு. அப்ப அமைச்சர் போஸ்ட்ல இருந்து ராஜினாமா பண்ண போறாரு அப்படிங்கிறதுனால தான் அவர் அந்த மசோதாவை தாக்கல் பண்ணாம ரகுபதி தாக்கல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற செய்திகள் வெளிவந்திருக்கு. அப்ப யாருக்கு இந்த அமைச்சர் பதவி? இளங்கோ அப்படிங்கிறவருக்கு. இவர் செந்தில் பாலாஜியுடைய தீவிர ஆதரவாளராம். அவரை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காராம் செந்தில் பாலாஜி. இந்த இளங்கோ அரவக்குறிச்சி தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போட்டியிட்டவர். அப்போ அந்த அமைச்சர் போஸ்ட்டுக்கு இளங்கோவை செந்தில் பாலாஜி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளிவந்திருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ponmudi அமைச்சர் பதவியும் பறிக்கப்படுவதாக தகவல் வெளிவந்திருக்கு. சமீபத்தில் பெண்களை கொச்சைப்படுத்தும் விதமாகவும் ஹிந்து மதத்தின் இரண்டு பெரும் பிரிவுகளாக இருக்கக்கூடிய சைவம் வைணவத்தை இழிவுபடுத்துற மாதிரி பேசியிருந்தாரு ponmudi. கடுமையான எதிர்ப்புகள் முன்வைக்கப்படுது. கோர்ட்ல ponmudi க்கு எதிரான கேசஸும் போய்க்கு இருக்கு. டெஃபினட்டா இந்த கேஸ்ல ponmudi க்கு எதிராக தான் தீர்ப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி தீர்ப்பு வந்துச்சுன்னா அது திமுகவுக்கும் கெட்ட பேரு. இப்பவே பாஜக அதிமுக போன்ற எதிர்கட்சிகள்லாம் ponmudi க்கு எதிராக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அமைச்சர் போஸ்ட்ல இருந்து தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. உச்ச நீதிமன்றமே இதை சொல்றதுக்கு முன்பாக அமைச்சரவையிலிருந்து ponmudi யை நீக்கிட்டா கட்சிக்கு கெட்ட பேர் வராது அப்படிங்கிறதுக்காக ponmudi யுடைய அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட இருப்பதாக சில செய்திகள் வெளிவந்திருக்கு. ponmudi க்கு பதிலாக லட்சுமணன் அப்படிங்கிறவர் சமீபத்தில் தான் விழுப்புரத்துடைய திமுக மாவட்ட செயலாளராக அவர் பொறுப்பேற்றுக்கிட்டாரு. அவருக்கு அந்த அமைச்சர் போஸ்ட் போறதுக்கான சான்ஸ் இருக்கு. செஞ்சி மஸ்தானும் அந்த அமைச்சர் போஸ்ட்டுக்கு போட்டியில் இருக்காரு. ஒன்று லட்சுமணன் அப்படிங்கிறவர், இல்லைன்னா செஞ்சி மஸ்தான், ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு அமைச்சர் போஸ்ட் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு ரிப்போர்ட் வந்து வெளிவந்திருக்கு. இது திமுகவினருக்கு பெரிய ஒரு ஷாக்கு, அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பாஜகவினர் ஒரு பக்கம் கொண்டாடி இருக்காங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.